Kerala lottery bumper channel ஓகேங்களா? பம்பர் சேனல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ஸோ நாம் இன்றைக்கி பார்க்குறது 07/8/24 ஓகேங்களா? 7/8/24 புதன்கிழமை ஓகேங்களா? புதன்கிழமை தான் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங், சூப்பரான ஒரு இது, அந்த கெஸ்ஸிங்கில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஓகேங்களா? அதே மாதிரி நாம் அடுத்தடுத்து பல கெஸ்ஸிங் நம்ம வின்னிங் நம்பர் கொடுப்போம். ஸோ அதுபடி பார்த்திங்கன்னா 7/8/24 50-50 ட்ராவுக்கு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 50-50 ட்ரா வந்து 105 ஓகேங்களா? 105ஆம் நம்பரு ஓகேங்க. இந்த 105க்கு தான் புதன்கிழமை நம்ம வந்து கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ஸோ கேஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் மட்டும் 91 50 77 97 12 ஓகேங்களா? இந்த நம்பருக்கு கேஎல் டிஆர் கேஎல் மட்டும் புக்கிங் பண்ணிக்கலாம், டிஆர் பண்ண முடியாது. ஸோ கேஎல் புக்கிங் மட்டும்தான் இது. இந்த புக்கிங் ஒரு சூப்பரான ஒரு நண்பர். ஸோ கரெக்டான ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருவார். லாஸ்ட் டைம் 3 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ வின்னிங் அமௌண்ட்டு 4 மணிக்குள்ளே வாங்கிக்கலாம். ஸோ அதனால் இவரை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், நல்லது ஒரு வெற்றி கிடைக்கும் ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய கெஸ்ஸிங்கே எடுத்து போடுங்க, இதிலே வெற்றி பெறட்டும். அதேமாதிரி ஏபிசி இன்று 9 9 3 1, இதில் 8 வரணும், இதில் வந்து 2, இந்த இடத்துல 5. ஸோ சிங்கிள் ஷாட் 285 நான் எடுத்து வச்சுருக்கேன் ஓகேங்களா? 2 9க்கு 1 குறைச்சி 8, 3க்கு 5. ஸோ இந்த நம்பரை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிங்க, கண்டிப்பாக வின்னிங் கிடைக்கும். ஸோ ஆல் போர்டில் 2 5 ஓகேங்களா? ஆல் போர்டில் 2 5. ஏசி பிசி ஏபி இதில் வந்து 25 28 46 64, 25 28 46 64 இது மட்டும் தான் நான் ஒரு 4 செட் எடுத்து வச்சுருக்கேன் ஓகேங்களா? அதேமாதிரி ஏபிசியில் ஒரு நம்பர் நம்ம எடுத்துட்டோம், இன்னும் ஒரு 3 நம்பர் எடுத்து தரேன் ஓகேங்களா? 285, 246, 864, 264 ஓகேங்களா? 285, 864, 246, 264 இந்த நம்பர் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ கன்ஃபார்ம் ஒரு ப்ரிடிக்ஷன் கிடைக்கும். ஸோ இது இல்லாமல் நமக்கு இன்னும் ஒரு கெஸ்ஸிங் இருக்குது. ஸோ அது எப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ என்ன கெஸ்ஸிங்னு கேட்டிங்கன்னா 39. ஸோ 39 இங்கே இருக்குது ஓகேங்களா? ஸோ 39 இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் 39. ஸோ அடுத்து 06, அதுக்கு பக்கத்துலேயே 06 இருக்குது.
39 06. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு 93 வந்துருக்குது. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள் 93. ஸோ இங்கே 93, இந்த இடத்துல 93 இருக்குது. நம்ம இப்போ என்ன நம்பர் எதிர்பார்க்குறோம்னா, ஸோ இங்கே இருக்கிற 39க்கு அப்புறம் 95 இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே 07 இருக்குது, 18 இருக்குது. ஓகேங்களா? ஸோ 18 வருமா அப்படிங்கிறத பாருங்கள். ஏபிபிசி ஏசி ஏபியில் 18 வருமானு பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு 18 81 கூட எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு கெஸ்ஸிங்காக இருக்கும் நம்புகிறேன். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.